அடுத்த மிக முக்கியமான ஒரு ஆர்கனைசேஷன் கேட்கக்கூடிய கேள்வியில ஒன்றுதான் ஒரு இன்டர் ஜாப் இன்டர்வியூல what are your strengths? உங்களுக்கு தெரியணும், ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ஒருவரை ஹையர் பண்ணும்போது அந்த ஆர்கனைசேஷனுக்கு எடுக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயிட்ட சில எதிர்பார்ப்புகள் இருக்குது சொல்லி நாங்கள் பார்த்தோம். நாங்கள் இப்போ அதில் அவங்க அந்த விடயங்கள் இருக்குதான்னு பார்க்கறதுக்கு ஒரு கேட்குற ஒரு கேள்விதான் what are your strengths? அப்போ நீங்கள் சொல்லணும் என்னென்னா, இந்த ஆர்கனைசேஷனுக்கு நீங்கள் எப்படி ஸ்ட்ரென்த்தாக இருக்க போறீங்க, அதுக்கான ஸ்ட்ரென்த் உங்கள்கிட்ட இருக்குதான்னு சொன்னீங்கன்னா சரி. ஆர்கனைசேஷனுக்கு நீங்கள் எப்படி ஸ்ட்ரென்த்தாக இருக்க போறீங்க, அந்த ஆர்கனைசேஷன் எப்படி நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ண போறீங்க, ரைட்? அதுக்குரிய ஸ்ட்ரென்த் உங்கள்கிட்ட இருக்குதா, அதை நீங்கள் சொன்னீங்கன்னா சரி, ரைட்? இதுதான் இதில் சாராம்சம். அதே உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, ஆர்கனைசேஷன் எக்ஸ்பெக்டேஷனை சொல்கிறது தான் விடயம். அந்த ஆர்கனைசேஷனில் பல்வேறு விஷயங்களை அவங்க ஆர்கனைசேஷன் எதிர்பார்த்தாலும் ஒரு பேசிக்காக எதிர்பார்க்குற விஷயம் நாங்கள் பார்த்துட்டோம், கம்பிட்டன்சிஸ். இப்போ அதில் அடிப்படையான விஷயம் K S A, knowledge, skills and abilities, right? இப்போ இதில் ஒரு விடயத்தையாவது நீங்கள் என்ன செய்யலாம், ஸ்ட்ரென்த்தாக சொல்லலாம், ரைட்? உங்களோட ஸ்ட்ரென்த் வந்து உங்களோட நாலேஜ், அந்த நாலேஜ் வந்து ஒரு சப்ஜெக்டில் இருக்கிற ஒரு நாலேஜை நீங்கள் ஹைலைட் பண்ணிட்டீங்கன்னா சரி, எல்லாத்தையும் கதைக்க தேவையில்லை. Okay, so one by one we will look at it. What are your strengths, right? இந்த கேள்விக்கான விட நான் ஏற்கனவே சொன்ன போல கேஎஸ்ஏ நாலேஜ் ஸ்கில்ஸ் அண்ட் அபிலிட்டிஸில் அந்த நீங்கள் ஒரு சப்ஜெக்டை நீங்கள் உங்களோட ஸ்ட்ரென்த்தை சொன்னீங்கன்னாலும் போதும், ரைட்? அப்போ உங்களோட நாலேஜ் வந்து நாலேஜ் ஆஃப் இங்கிலீஷ் தான் உங்களோட ஸ்ட்ரென்த், அதுதான் உங்களோட ஸ்ட்ரென்த்னா நீங்கள் அதை சொன்னீங்கன்னா சரி, right? I'm a person having a good command of English, which is going to add va- more values in my communication with the staff and the customer. அப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் என்னது? குட் கமாண்ட் ஆஃப் இங்கிலீஷ் இருக்குது, உங்களோட இங்கிலீஷ் நீங்கள் பேசக்கூடிய, எழுதக்கூடிய, வாசிக்கக்கூடிய, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள், ரைட்? இது வந்து என்ன நீங்கள் சொல்றீங்கன்னா, இது வந்து ஆட் வேல்யூஸ் டு யாருக்கு, in communicating with the staffs, right? அதே சேம் டைம்ல கஸ்டமர்ஸ், அது ரெண்டுக்கும் வந்து இந்த இந்த எனக்கு இருக்கிற இங்கிலீஷ் வந்து ஹெல்ப் பண்ணும். இது எந்த ஸ்ட்ரென்த்னு சொல்றீங்க. அப்போ ஸ்ட்ரென்த்தில் நீங்கள் ஹைலைட் பண்ணுற ஒரு விஷயம் வந்து லாங்குவேஜ், ரைட்? ஸோ இது மட்டும்தான் இல்லை இல்லை நீங்கள் உங்களோட கம்ப்யூட்டர் ஐடி ஸ்கில்ஸை பற்றி கதைக்கலாம், உங்களோட மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை பற்றி கதைக்கலாம், உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை பற்றி கதைக்கலாம், உங்களோட டிசிஷன் மேக்கிங் ரோலை பற்றி கதைக்கலாம், ரைட்? அதே போல் உங்களோட இமோஷனல் இன்டெலிஜென்சி லெவலை பற்றி கதைக்கலாம். ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதை ஸ்ட்ரென்த்தாக சொன்னீங்கன்னா சரி. அவை இங்கே சொல்லப்படுற விஷயம், I'm a person having a good command of English, which is going to add more values in my communication with the staff and the customers. இதுதான் மிக முக்கியமானது. I know that it would be It will also add more values to organizational growth. I know that it would also add more values to organizational growth. நீங்கள் கட்டாயம் ஆர்கனைசேஷனல் growth-ஓட கனெக்ட் பண்ணி உங்களோட ஸ்பெஷலாக உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணின விதத்தையும் நீங்கள் வேண்டாம் கதைக்கலாம். So I'm a person having a good command of English, which is going to add more values in my communication with the staff and the customers. I know that it would also add more values to organizational growth. அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட ஸ்ட்ரென்த்தை நீங்கள் சொல்லலாம். எல்லா ஸ்ட்ரென்த்தையும் சொல்ல தேவையில்ல. Take one point and discuss about it.